பின் அம்பாளுக்கு உகந்த செவ்வரளி அல்லது நீல நிற சங்குப்பூ அல்லது அனைத்து வாசனை பொருந்திய மலர்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். மகா வாராகி மூல மந்திரம்: ஓம் க்ளீம் வராக முகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். இந்த மந்திரத்தை நவராத்திரியின் 9 நாட்களும் 108 முறை அல்லது 27 முறை தவறின்றி உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஆஷாட நவராத்திரி இல்லாமல் சாதா நாட்களிலும் கூறலாம். மந்திரத்தால் அர்ச்சனை செய்த பிறகு நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், குறிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு அல்லது சுண்டல் அல்லது பழங்களில் கருப்பு திராட்சை, அன்னாசி, மாதுளை போன்ற ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக செய்ய வேண்டும். பின் தீப தூப ஆரத்தி காட்ட வேண்டும். இப்படி இந்த ஆஷாட நவராத்திரியின் 9 நாட்களும் மாலை வேளையில் வாராகி தேவியை பூஜை.